அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வீடியோ வெர்ஷனில் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் குவாலிட்டி சேஞ்ச் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜி. ஸோ சைக்காலஜி வந்து நம்ம எப்படி சார் ஸ்கோர் பண்ணுறது, எந்த மாதிரி படிக்கிறது, எந்த மாதிரி புக்கெல்லாம் நம்ம வந்து இப்போ வாங்கணும். ஸோ இதை இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்க கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், PGTRB exam PGTRB exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த இயர்க்குள்ளே கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணால் வரலாம். நமக்கு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்க டிஆர்பி போர்டுலேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாருமே வந்து எதிர்பார்க்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இயரில் கண்டிப்பாக வந்து நமக்கு எக்ஸாம் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ டிஆர்பி போர்டு பொறுத்த வரைக்கும் நோட்டிஃபிகேஷன் மே மாதம் கூட வரலாம், இல்லை அதுக்கப்புறமா கூட நமக்கு வரலாம். ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு தான் படிக்க போகிறீங்கன்னா ஸோ உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய மோட்டிவ் எல்லாமே பிஜிடிஆர்பி எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கிளியர் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம போஸ்டிங் போயிடணும். ஸோ அந்த ஒரு மோட்டிவில் தான் நீங்கள் படிக்கணும். நீங்கள் பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ணாதீங்க டிஆர்பி போர்டுலேருந்து. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டில் எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். அவங்க மே மாதம் சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாதம் கூட நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரலாம், இல்லை ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா கூட நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி படிக்கிறீங்க, டிஆர்பி போர்டுலேருந்து நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லி எதிர்பார்க்க வேண்டாம். உங்களுடைய உங்களுடைய ப்ரிப்ரேஷன்ஸ் வந்து கரெக்டாக பண்ணுங்கள், நல்லா தெளிவாக படிங்க. ஏன்னா இப்போ இந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டிப்பாக வந்து நமக்கு எக்ஸாம் இருக்குது, அது அது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாம் படிக்கக்கூடியங்க கொஞ்சம் தெளிவாக படிங்க, கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், சைக்காலஜி பிஜிடிஆர்பியில் ஒரு முப்பது மார்க்குக்கு வந்து நமக்கு என்ன கேட்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நூற்றி பத்து மார்க் வந்து உங்களுடைய மேஜர், ஒரு முப்பது மார்க் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி. ஸோ இந்த சைக்காலஜி என்ன சார் பண்ணுறது, எந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் நம்ம படிக்கணும், ஸோ எந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் வந்து நம்ம வாங்கணும்னு சொல்லி லா லாஸ்ட்டு வீடியோலேயும் நம்ம வந்து அப்லோடு பண்ணியிருந்தோம். சப்போஸ் அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ பார்க்காதீங்க, அந்த வீடியோ வாங்கிருங்க. மெயினாக சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், நிறைய பேர் சொல்லக்கூடிய புக்ஸ் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எஸ்கே மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புக்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆனால் எஸ்கே மங்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கேட்டகரி புக்ஸ் வந்து இருக்குது. ஒன்று ஜென்ரல் எஜுகேஷன் சைக்காலஜி ஒன்று இருக்குது, எசென்சியல் சைக்காலஜி ஒன்று இருக்குது, அதே மாதிரி அட்வான்ஸ் லெவல் இருக்குது. இது மூணுமே எஸ்கே மங்கள் தான். அட்லீஸ்ட் வந்து இந்த ரெண்டு புக்குனாச்சும் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் லாஸ்ட் வீடியோவில். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோ மறக்காமல் பாருங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் அகர்வால் ஜேஎஸ் அகர்வால் புக்கு, இதுவும் ஒரு முக்கியமான புக்கு. ஸோ இதெல்லாம் முக்கியமானது, நம்ம வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கு தெரியும், சைக்காலஜி சிலபஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம பர்டிகுலராக எந்தெந்த யூனிட்டு சார் தெளிவாக படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூனிட் நம்பர் நாலு கண்டிப்பாக இந்த யூனிட் நம்பர் நாலு வந்து படிக்கணும். அஞ்சு, ஆறு. ஸோ இந்த மூணு யூனிட்லேருந்து நமக்கு வரக்கூடிய கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சிலிருந்து இருபது. சம்டைம்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு மார்க் கேட்பாங்க, இல்லைன்னா இருபது மார்க் கூட கேட்பாங்க. ஸோ நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு பதினஞ்சு மார்க்லேருந்து இருபது மார்க்குக்கு வந்து இந்த கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. சப்போஸ் நமக்கு இது இதிலிருந்து ஒரு பதினெட்டு மார்க் கேட்டுட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மார்க் எது பேஸ் பண்ணி வரும்னு கேட்டிங்கன்னா எஜுகேஷன் பேஸ் பண்ணி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா இது சைக்காலஜி, ஓகேங்களா, பதினெட்டு மார்க்கும். ஸோ இந்த மூணு யூனிட்டு தான் நீங்கள் தெளிவாக படிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மூணு யூனிட்டுக்கு உண்டான சோர்ஸ் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் எஸ்கே மங்கல்லே நல்லா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எஸ்கே மங்கள் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் ஜென்ரல் சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்கே மங்கள் வாங்கிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் படிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எசென்சியல் எஜுகேஷன் சைக்காலஜின்னு சொல்லக்கூடிய எஸ்கே மங்களும் வாங்கணும். ஸோ இந்த புக்கு டீட்டெயிலாம் வந்து லாஸ்ட் வீடியோ கொடுத்துருக்குறேன், வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அது பாருங்கள். ஸோ இந்த மூணு யூனிட்டு தான் முக்கியம். இந்த அந்த மூணு யூனிட்ல இருந்தால் மேக்ஸிமம் நமக்கு பதினெட்டு மார்க் வந்து கேட்க போ கேட்க போகிறாங்க. சம்டைம்ஸ் இருபது மார்க் கூட வரலாம். மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் மார்க்ஸ் எல்லாம் எதுலேருந்து கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா யூனிட் நம்பர் ஒன்று, யூனிட் நம்பர் ரெண்டுலேருந்து கேட்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் ஏழு, யூனிட் நம்பர் எட்டு. சரி, இதெல்லாம் வந்து எங்கே சார் நம்ம படிக்கிறது, இதுக்கு உண்டான ரெஃபரன்ஸ் புக்கு வந்து எப்படி சார் வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா ரெஃபரன்ஸ் புக்கு வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நிறையா காசு வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொல்லக்கூடிய ஈஸியான மெத்தட் என்னன்னா, உங்களுக்கு ஒரு சிலபஸ் ஒன்று காமிக்கிறேன். இந்த சிலபஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய எம்எட் சிலபஸ். ஸோ இந்த எம்எஸ் எம்எட் சிலபஸில் அவங்க என்னென்ன ரெஃபரன்ஸ் புக்கெலாம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அது வந்து மெயினாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே உங்கள் சிலபஸில் இருக்கக்கூடியதான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த சார்ட்டர் ஆக்ட் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு, ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு இதெல்லாம் வந்து எஜுகேஷன் சம்மந்தமாக பிரிட்டிஷ் இந்தியா கம்பெனி வந்து கொண்டு வந்தது. அதே மாதிரி மெக்காலோ, வுட் டிஸ்பேச் மெத்தடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பிரிட்டிஷ்காரை கொண்டு வந்த எஜுகேஷன் மெத்தடு. இது கண்டிப்பாக தெரிஞ்சுன்னு. சம்டைம்ஸ் வந்து இந்த இயர்லாம் கேட்பாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா education under the British rule அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது Hunter Commission, Indian University Commission, இதெல்லாம் முக்கியமானது. இந்தியன் யூனிவர்சிட்டி ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. ஸோ இந்த மாதிரி நிறையா வருது. ஸோ இதுக்கு உண்டான சோர்ஸ் புக்ஸ் வந்து நம்ம எங்கே சார் படிக்கிறது, எங்கே சார் வாங்குறதுன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. ஏன்னா நான் அமேசானில் வந்து பார்த்துருக்குறேன். அமேசானில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருது. ஸோ அதனால தான் நான் வந்து உங்கள் நியர்பை யூனிவர்சிட்டி எங்கேயாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், நான் ஒரு புக்கு ஒன்று சொல்கிறேன், இதெல்லாம் முக்கியமானது. J S Agarwal J C recent development trends in education அப்படின்னு சொல்லக்கூடியது. அது ஜேஎஸ் அகர்வாலால் எழுதப்பட்ட புக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா development of education India. So இந்த புக்கில் தான் வந்து நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா இந்த டாபிக் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இது education under the British East India Company, அப்புறம் பிரிட்டிஷ் ரூல், இதெல்லாம் வரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாபிக் பாருங்கள், nationalism meaning concept, education nationalism, national and emotional integrations அப்படின்னு சொல்லக்கூடிய கான்செப்ட். இதுவும் வந்து நம்ம சிலபஸில் இருக்கிறதா உங்களுக்கு நான் காமிக்கிறேன், உங்களுக்கு டவுட்டு கூட வரலாம். இங்கே பாருங்கள், national integration, international understanding, value education, இந்த மாதிரி இருக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து நம்ம சிலபஸில் வரக்கூடியதான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய எம்எட் சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய இந்த சிலபஸும் ரெண்டு கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எந்த மாதிரி புக்ஸ் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிவிட்டு வாங்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு கூட காமிக்கிறேன். எம்எட் சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடியது ஏன்னா நிறையா புக்ஸ் இருக்குது. இத்தனை புக்ஸ் வந்து நம்மளால் வாங்க முடியாது. நியர்பை யூனிவர்சிட்டி யாராவது இருந்தீங்கன்னா சப்போஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியா பக்கத்துலேயே ஜஸ்ட் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு போனால் நமக்கு யூனிவர்சிட்டி இருந்துச்சுன்னா அந்த யூனிவர்சிட்டியில் இந்த புக் இருக்கக்கூடிய பாசிபிலிட்டி மிக மிக அதிகம். அதே பாருங்க, growth and development, learning, motivation, self intelligence and creativity, personality, இதெல்லாமே நம்ம சிலபஸில் இருக்கக்கூடியது. அங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன். லேர்னிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நிறையா வரும். ஸோ சிலபஸ் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்கள். நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிக்குலம் அண்ட் டெவலப்மெண்ட், இது இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நமக்கு எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஓ ஓஎஸ்சின்னா என்ன, எல்ஓசி, இந்த மாதிரி நிறையா டாபிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு சிலபஸும் வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். எம்எட் சிலபஸ், அதாவது டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் கொடுக்கக்கூடிய எம்எட் சிலபஸுக்கும் பிஜிடிஆர்பி சைக்காலஜியில் நம்ம படிக்கக்கூடிய சி சிலபஸுக்கும் எந்தெந்த யூனிட்லாம் க நிறையா இருக்குது, அந்த மாதிரி மெத்தட் வந்து பார்க்கணும். ஏன்னா நிறையா இருக்குது. சிலபஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா வரும் எஜுகேஷன் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி எஜுகேஷன், secondary grade education நிறையா இருக்குது. ஸோ சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இந்த ரெண்டு சிலபஸ் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து எந்த புக்கு வாங்கினா பெட்ரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். மேக்ஸிமம் இந்த த்ரீ யூனிட் வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. யூனிட் நம்பர் நாலு, அஞ்சு, ஆறுங்கிறது முக்கியமானது. அதே மாதிரி பிலாசபருங்கிறது இந்த கொஷின்ஸும் வந்து கேட்பாங்க யூனிட் நம்பர் ஏழுல இருந்தும். இதுக்கு எல்லாமே எம்ஆர்டி சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் போய்ட்டு இந்த சிலபஸ் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பிஜிடிஆர்பி சைக்காலஜி கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு சிலபஸும் முக்கியம். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் அறுபத்தி நாலு பேஜ் நம்பர் இருக்குது எம்எட் சிலபஸ்லேயே. ஸோ ஒவ்வொரு பேஜும் நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறது டைம் அதிகமாகும். ஸோ அதனால தான் நான் முக்கியமாக அப்படின்னு சொல்லி இந்த சிலபஸ் டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ மறந்துட வேண்டாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.